Ramanathapuram மாவட்டம் ஏர்வாடியில் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. ஏர்வாடியில் அமைந்துள்ள சுல்தான் சையது இப்ராஹிம் பாதுஷா தர்காவில் ஆண்டுதோறும் மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா ஒருமைப்பாட்டு விழாவாக விமர்சையாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு சந்தனக்கூடு மத நல்லிணக்க விழா கடந்த ஒன்பதாம் தேதி சிறப்பு பிரார்த்தனையுடன் தொடங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பதினெட்டாம் தேதி மாலை ஏர்வாடி குடியிருப்பில் உள்ள மஹாலில் இருந்து மாலை நான்கு மணிக்கு கொடி ஊர்வலம் புறப்பட்டு முக்கிய வீதிகளின் வழியாக தர்கா வந்தடைந்தது. மாலை பக்தர்களின் நாரே தக்பீர் முழக்கத்துடன் கொடி ஏற்றப்பட்டது. இந்த கொடியேற்ற நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் முப்பத்தி ஓராம் தேதி மாலை மத நல்லிணக்க சந்தனக்கூடு திருவிழா ஆரம்பிக்கப்பட்டு ஜூன் ஒன்றாம் தேதி அதிகாலை தர்காவுக்கு சந்தனக்கூடு வந்தடையும். பின்னர் பாதுஷா நாயகத்தின் மக்பராவில் சந்தனம் பூசும் நிகழ்ச்சி நடைபெறும். சந்தனக்கூடு விழாவை ஒட்டி மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஜூன் ஒன்றாம் தேதி உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட உள்ளது. இந்த விழாவிற்கு தமிழ்நாடு மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மராட்டியம் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்வார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.